Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜென்சார் டெக்னாலஜி சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சென்சார் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ஐடி சொல்யூஷன் அவங்க கொடுக்குறாங்க. ஐடி சொல்யூஷன் கொடுக்குறாங்க. இவங்களுடைய இந்த ஆனுவல் ரிப்போர்ட் அக்சஸ் பண்ணி பார்த்து இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து பக்காவாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. என்ன ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்ணுறாங்கங்கிறத யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. பட் ஓரளவுக்கு நம்ம அதுலேருந்து ஏதோ ஒன்று அப்லிஃப்ட் ஆகிறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இவங்க அகுமெண்டட் சர்வீசஸை வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி இப்போ கிளைண்ட்டோட இதுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ஒரு என்ன சொல்யூஷன் கொடுக்கணுங்கிறதெல்லாம் ஒரு ஃப்ரேம் ஒர்க் வச்சுருப்பாங்க. அதை தாண்டி பியாண்ட் that இப்போ அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. அதுக்கு அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜியோட இது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க 3 E's வைக்கிறாங்க. Experiences, engineering and engagement. So இப்போ இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேப்பபிலிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணுறாங்கங்கிறது புரியுது. அதுக்கப்புறம் டேட்டா அனாலிசிஸில் வந்து அக்கௌண்டிங் சர்வீசஸில் கூட டேட்டா அனாலிசிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சம்மந்தமாக எங்கேயோ நான் ஒரு இடத்துல படித்தேன் நான். அதனால் இவங்க வந்து data analysis, business solutions, IT solutions இது எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு இவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். ஏஐயும் யூஸ் பண்ணுறாங்கங்கிறதையும் நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து ஃபியூச்சர் ஹோப் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்தியாவில் இருக்குது, யூகேல இருக்குது, யூஎஸ்ஏ இருக்குது, யூரோப்பியன் நேஷன்ஸில் இருக்குது, ஆஃப்ரிக்காவில் இருக்குது அப்படிங்கிற எல்லா இடத்துலையும் இவங்க வந்து குளோபலாக வந்து குளோபல் ப்ரெசன்ஸ் வச்சுருக்காங்க. இவங்களுடைய மேஜர் கிளைண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்கெல்லாம் பார்ட்னர் சொல்கிறாங்க. இவங்களை ஆக்சுவலாக கிளைண்ட்ஸ் பார்த்தோம்னா அடோபி இவங்களுடைய கிளைண்ட்ஸாக வராங்க, அனாலிட்டிக் கிரியேட்டர், ஆட்டோமேஷன் எனிவேர், அப்புறம் வந்து இவங்க வந்து அமேசான் நினைக்கிறேன், அமேசானோடது ப்ளூ பிரிசம், சிஸ்கோ வராங்க, டேட்டா பிரிக்ஸ் வராங்க, கூகுள் க்ளவுடு, இவங்க க்ளவுட் பிளாட்ஃபார்மும் கொடுக்குறாங்க. அதனால் கூகுள் க்ளவுட் யூஸ் பண்ணுறாங்க. கைட்வேர் இருக்குது, ஐபிஎம் இருக்குது, வந்து மைக்ரோசாஃப்ட் அசோசர், ஆரக்கிள் வேறு வருது. இப்படியே சொல்லிட்டு நான் இந்த மாதிரி எல்லா கிளைண்ட்ஸையும் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் கிளைண்ட் பேஸும் இருக்குது. அதுக்குண்டான பிஸ்னஸ் சொல்யூஷன்ஸ் இவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. பிஸ்னஸ், ஐடி, பேங்கிங் சர்வீசஸ்லாம் இவங்க என்ட்ரு ஆகி அதுக்கு உண்டான சர்வீசஸையும் கொடுத்துட்ருக்குறாங்க. சொல்யூஷன் அண்ட் சர்வீசஸை கொடுத்துட்ருக்குறாங்கிறது நம்மளுடைய புரிதல். இவங்க சப்சிக்வெண்ட்டாக இவங்களோட இதை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 827 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 666 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் இப்போ நியூட்ரலில் இருக்குது. டே டைம் ஃப்ரேமில் வச்சு பார்த்தோம்னா டவுன் ட்ரெண்டு காட்டிக்கிட்டு இருக்கும். சரி, இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக நம்ம பார்த்தோம்னா high level of solvency position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, almost debt free company. PE and PBI பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தோம்னா சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக அவன் 840 839 வந்து அவன் ஹை ப்ரைஸ் வச்சுட்டு இப்போ கீழே வந்து இறங்கிட்டு இருக்கிறான். அதனால பார்த்தோம்னா அப்போல்லாம் பிஇ பார்த்தோம்னா 26 27 அந்த ரேஞ்சை ஒட்டி ஏறிட்டு இப்போ கீழே வந்து இறங்கிட்டு இருக்கு. இது சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இது ஒரு கொஞ்சம் வருஷமாகவே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த IT companies, அதுக்கப்புறம் வந்து இந்த லார்ஜ் கேப் கம்பெனிஸ்லாம் பெரும்பகுதி, IT companies பெரும்பகுதி எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இந்த செப்டம்பர், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் அவங்க ஹை ப்ரைஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் செப்டம்பர், அக்டோபர் கீழே இறங்கிட்டு நவம்பர் மாதம் கன்சலாடேட் பண்ணிவிட்டு திருப்பி டிசம்பர் மாதத்துலேருந்து ஒரு செகண்ட் ரவுண்டு போவாங்க. அதில் ஏறுனவங்கெல்லாம் பாதி தூரம் ஏறுவாங்க. ஏறாத கம்பெனிஸ்லாம் ஏதாவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களுடைய டார்கெட் அச்சீவ் பண்ண போவாங்க. இது வந்து என்னுடைய அனுபவம். நீங்கள் வந்து செக் பண்ணுறதா இருந்தால் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 10 அனாலிசிஸ்ட் வந்து அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 3 6 பேர் வந்து பை சொல்லியிருக்காங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இவன் டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டான். ஏன்னா இவனோட இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய லெவலில் டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டா, அதனால ஒரு கரெக்ஷன் வந்து எகைன் திருப்பி ஒரு சர்டன் லெவலுக்கு போகுங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இவங்க வந்து 103 வந்து நெட் ப்ராஃபிட் வந்து 103% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு, 2% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 1.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது 50 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஒரு 15 கோடி 20 கோடி குறைஞ்சிருச்சு. அதனால இபிஎஸோட லெவல் 7.7லேருந்து 7 அப்படிங்கிற ரேஞ்சு குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த 4 குவார்ட்டராகவே பார்த்தோம்னா 7.7லேருந்து 7 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே போயிட்டு இருக்கிறோம். அதனால அடுத்த ரேஞ்சுக்கு மேலே ஏறுறானா இல்லாட்டி கொஞ்சம் கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏற போறானாங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியான சூழலில் வந்து எஃப்ஐஐஎஸ் வந்து 1.62% வந்து ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. சாரி, டிஐஎஸ் வந்து அதாவது எம்எஃப் வந்து ஹோல்டிங் 1.62% ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஎஸ் வந்து 0.79% அவங்க வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, இபிஎஸோட டிடிஎம் இபிஎஸ்ஸை வந்து 4 குவார்ட்டர்ஸுக்குமே நம்ம வந்து ஜெனரேட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஜெனரேட் பண்ணியிருக்கோம், எஸ்டிமேஷன் ஜெனரேட் பண்ணியிருக்கிறோம். அதை பேஸ் பண்ணி நம்ம எல்லாத்தையுமே மார்க் பண்ணுவோம். இப்போ என்ன ஆகுது, அனாலிசிஸ்டோட இதுக்கும் நம்மளோட இதுக்கும் ஒரு 0.5 கிட்டக்க, 0.5 0.6 கிட்டக்க வேரியேஷன் இருக்கும். ஏன்னா அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்மளோட இது ஆவரேஜ் 4 குவார்ட்டர் ப்ரெசிடிங் 4 குவார்ட்டரோட ஆவரேஜ் தான் நம்ம வந்து டிடிஎம்மாக நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ இப்போ அந்த மாதிரி வருது. இப்போ அவங்களோட எஸ்டிமேஷனை பீட் பண்ணாக்க அவங்க கொஞ்சம் மேலே ஏற்கனவே நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த டார்கெட்டை தாண்டி மேலே கொண்டு போவான். நம்மளோட எஸ்டிமேஷன் பீட் பண்ணாலும் இந்த டார்கெட் லெவல் வருவான். நம்மளோட எஸ்டிமேஷனை டச் பண்ணான்னு இந்த லெவலுக்கு வருவான். இதை தாண்டி பீட் பண்ணான்னாக்கா அடுத்த லெவலுக்கு போவான். நம்ம அந்த லெவல் எல்லாத்தையுமே சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நேரடியாக நம்ம சார்ட்டில் போய் அது பார்க்கலாம். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தோம்னா 807 வந்து 807லேருந்து 618 அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. நம்ம வந்து ரேஞ்சாக தான் நம்ம இதில் பேசுகிறோம். அப்படி அந்த 618லேருந்து 807ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. அப்படின்னா கீழேருந்து ஏறும்போது 618 உடச்சிச்சுன்னா மேலே நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 807 வரைக்கும் எதிர்பார்க்கலாம் சொல்லலாம். ஆனால் 839 வரைக்கும் இவன் கை வச்சுட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு இருக்கிறான். சரி, இந்த 807லேருந்து 618, 618லேருந்து 807 எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் எல்லாம் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால் 671 டு 675, அப்புறம் 742 டு 747ங்கிறது ரெண்டு resistance point within the range இருக்குது. சப்போஸ் இவன் வந்து 671ல் சப்போர்ட் எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், 742 வரைக்கும் போயிட்டு ஒன்று மேலே உடச்சி மேலே போகலாம். அப்படி இல்லைன்னா கரெக்ஷன் எடுக்கிறான்னா 671 உடச்சாருன்னா பாட்டம் லைனான 618 டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 618 டச் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க எகைன் திருப்பி இந்த ரேஞ்சுக்குள்ளே எந்த லெவலில் வேணாலும் இவன் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த 807 டு 618 இல்லாட்டி 618 டு 807 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா 742 டு 747 இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. 671லேருந்து 675 இது ஒன்று, இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே எங்கே வேணுனாலும் அவன் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கலாம், சப்போர்ட் எடுத்துக்கலாம். சரி, இப்போ 618 கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க அடுத்து சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது 576 டு 548, இதில் சப்போர்ட் எடுக்கணும். இதையும் கீழே உடைக்கிறான்னு வச்சுக்குவோம். ஏன்னா கீழே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான வாய்ப்பு இருக்குது. என்னோட இவனுடைய புக் வேல்யூ 157, 157க்கு வந்து நம்ம 2.5ன்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வரும் நமக்கு வந்து 300, அங்கிட்டு ஒரு 75ன்னு போட்டோம்னாக்க 375, அந்த 400 ஒட்டி தான் வரும். ஸோ அப்போ அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். சரி, அப்போ வந்து 576 டு 548, 548ஐயும் கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்டான 492 ஒரு சப்போர்ட் லெவல். 492 உடைச்சா 412லேருந்து 349க்கான ஒரு ரேஞ்ச் இருக்குது நமக்கு வந்து சப்போர்ட் ரேஞ்ச் அந்த லெவலில் இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து இந்த நவம்பருக்குள்ளே எவ்வளோ தூரத்துக்கு இறங்குறான்னு பார்ப்போம். இறங்கினான்னாக்க இந்த ரேஞ்சே தான் திருப்பி நமக்கு வரும். மாறா இவன் வந்து எஸ்டிமேஷனை பீட் பண்ணுறான்னு வச்சுக்குவோம். Q2ல் Q3ல் எஸ்டிமேஷனை பீட் பண்ணுறான்னு வச்சுக்குவோம். பீட் பண்ணான்னாக்க 807 உடச்சி இவன் மேலே ப்ரீவியஸ் கையை உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க மேக்ஸிமம் அப்போ இப்போதைக்கு நமக்கு மேக்ஸிமமாக போகிறதுக்கான வாய்ப்புங்கிறது 904 வரைக்கும் இருக்குது. ஆனால் 904க்கு நமக்கு எந்த ஃபினான்ஷியல் இது வந்து இபிஎஸ் ஃபேக்ட்டு சப்போர்ட் எதுவுமே இல்லை. இது வந்து டெக்னிக்கலாக நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து சப்போர்ட்டுன்னு எடுத்தான்னாக்கா 618 பாட்டம் லைனில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி 618ல் சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்க 500 கீழே உடச்சானா 576 டு 548ல் சப்போர்ட் எடுக்கலாம். இல்லை அதுக்கும் கீழே போகிறதா இருந்தால் மிட் பாயிண்டான 492க்கு ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. 492ங்கிறதையும் உடச்சி இவன் கீழே இறங்கி கொண்டு போன இது வந்து டவுன் ட்ரெண்ட் ப்ரெசிஸ்ட் ஆகுதுன்னா 412 டு 349 இந்த ரேஞ்சில் எங்கேயோ சப்போர்ட் எடுப்பான். சரி, அப்படியே மேலே ஏறி ப்ரீவியஸ் ஹையை 807 உடச்சி கொண்டு போனோம்னா 904க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.